Hello friends, welcome to my channel. வாங்க ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் குருமா வைக்கலாம். ஒரு மிக்சி ஜார்லங்க கொஞ்சமாக தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லிங்க, 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 4 வரமிளகாய், கொஞ்சமாக சோம்பு, பட்டை 1, கிராம்பு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவரை கட் பண்ணி கொஞ்சமாக உப்புங்க, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அண்டு நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த குருமா பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு, இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். 2 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணதுங்க, ஒரே ஒரு வரமிளகாய், நீங்கள் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லைங்க, நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுல ஆட் பண்ணிட்டோம். அண்டு தக்காளி அரைச்ச விழுது ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி விழுது ஆட் பண்ணி அது நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா காலிஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திக்கலாம். அண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. காய் ஓரளவுக்கு வெந்து வந்துடும். இப்போ காய் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. இந்த காரத்துக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பிரியாணி மசாலாவும் கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அண்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க லாஸ்ட்டாக. ஃபைனலாக குழம்பு கொதி கொதி வந்ததையும் நம்ம மல்லித்தழை தூவி இறக்கணும்னா ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.